அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, பழனி தங்கத்தேர் உருவான கதை பற்றி தெரியுமா? ஒன்று கேட்டால் இரண்டாக தரக்கூடிய முருகப்பெருமான் எங்கே இருக்கிறார் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். முருகனின் அறுபடை வீடுகளில் பக்தர்கள் அதிக அளவில் தினமும் வந்து செல்லக்கூடிய திருத்தலம் தாங்க பழனி மலையாகுங்க. சித்தர்கள் பலரும் வாழக்கூடிய மலை எனவும் சொல்லப்படுதுங்க. சிவ பக்தர்களுக்கு திருவண்ணாமலை எப்படியோ அதே போல முருக பக்தர்களுக்கு பழனி மலைன்னு சொல்லலாங்க. இங்கு சித்தர்களுக்கு மட்டுமல்ல, பக்தர்கள் பல பேருக்கு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் குழந்தை வடிவத்தில் காட்சி தரக்கூடிய அதிசயம் இன்றுமே நடந்துட்டு இருக்குதுன்னு சொல்லலாங்க. காவடி எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தும் முறை உருவான இடமும் பழனிமலை தாங்க. அருள் நிறைந்த பழனிமலை மட்டுமல்ல, இங்கு அனைத்து முருகப்பெருமானின் அற்புத அருட்கருணையை போற்று கூறும் விதமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. அப்படி முருகப்பெருமானின் அருள் எப்படியாவது என அனைவரும் உணரச் செய்வது பழனிமலை தங்கத்தேர் வழிபாடு ஆகுங்க. அதே போல முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக இருப்பது பார்த்தீங்கன்னா பழனிமலையாகுங்க. பழனி ஊருக்குள்ள அமைந்திருக்கக்கூடிய திரு ஆவினன்குடி என்பது தான் உண்மையான படை வீடுன்னு சொல்லப்படுது. இருந்தாலும் பழனி மலை மீது அமைந்திருக்கக்கூடிய தண்டாயுதபாணி கோவிலையே பக்தர்கள் படை வீடாக நினைத்து வழிபாடு செய்யறாங்க. ஆனால் பழனி சென்று முழு பலனையும் பெற வேண்டும் என்கிறவங்க முதல்ல ஊருக்குள்ள இருக்கக்கூடிய திரு ஆவினன்குடி தலத்திற்கு அருகில் உள்ள இடும்பன் மலைக்கு சென்று வழிபட்ட பிறகுதான் பழனி மலை மீது இருக்கக்கூடிய தண்டாயுதபாணியை தரிசனம் செய்ய வேணுங்க. அதிசயங்கள் பல நிறைந்தது பழனிமலை என அருணகிரிநாதரால திருப்புகழில் பாடப்பட்டிருக்குதுங்க. இங்குள்ள மூலம் கையில் தாண்டம் ஏந்திய நிலையில ஆண்டி கோலத்துல பழனிமலை தண்டாயுதபாணி சாமி நின்ற கோலத்துல காட்சி தராருங்க. அதே போல இங்க இருக்கக்கூடிய முருகன் சிலை பார்த்தீங்கன்னா போகர் என்னும் சித்தரால உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லலாங்க. அந்த சிலை பார்த்தீங்கன்னா நவபாசனத்தால் ஆனதுன்னு சொல்லப்படுதுங்க. நவபாசனத்தாலான இந்த சிலையில் பட்டு பெறக்கூடிய பிரசாதங்கள் அனைத்துமே பலவிதமான நோய்களை தீர்க்கும் அதிசயம் இன்றளவும் பழனியில நடந்து வருதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் மலை மீது பார்த்திங்கன்னா போகர் சித்தருக்கென்று ஜீவ சமாதி அமைக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. இது பழனி மலை பற்றி அனைவரும் அறிந்த ரகசியந்தாங்க. ஆனால் பழனி முருகன் கோவிலில் தங்கத்தேர் உருவான சுவாரஸ்யமான கதையை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பழனியில் நடைபெறக்கூடிய மிக முக்கியமான வழிபாடு என்னன்னு பார்த்தோம்னா தங்கத்தேர் வழிபாடுன்னு சொல்லலாங்க. முதன் முதலில் பழனி மலை கோவிலில் தாங்க தங்கத்தேர் ரதம் அமைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுதுங்க.
அதற்கு பிறகுதாங்க திருச்செந்தூர், திருத்தணி மற்ற முருகன் கோவில்களை தங்கத்தேர் அமைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. தங்கத்தேர் பவனி உற்சவமும் நடத்தப்படுவதாகவும் சொல்லப்படுதுங்க. முருகனை மனதார நம்பி வழிபடும் பக்தர்களுக்கு முருகப்பெருமான் எப்படி அருள் செய்வார் என்பதற்கு மிகப்பெரிய சாட்சியாக இன்றளவும் இருப்பது பழனி தங்கத்தேர் வழிபாடுன்னு சொல்லலாங்க. பழனியில சாது சாமியார் என்று ஒருவர் இருந்து வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அவர் பார்த்தீங்கன்னா தினமும் மலை மீது ஏறி போய் முருகப்பெருமானை தரிசனம் செய்துவிட்டு கண்ணீர் விட்டு அழுதுட்டு வருவாராமா. ஏன் அப்படி அழுகிறீங்க அப்படின்னு கேட்டோம்னா, இனி மீண்டும் முருகப்பெருமானை நாளை தானே நான் தரிசனம் செய்ய முடியும், இதுவரைக்கும் நான் முருகப்பெருமானை பிரிந்து இருக்க வேண்டுமே என்று சொல்லுவாராமா. அந்த அளவிற்கு தீவிர பக்தராக இருந்த அவரை பெரும் செல்வந்தரான முருகேச முதலியார் என்பவர் வந்து தரிசனம் செஞ்சார்னு சொல்லப்படுதுங்க. முருகேச முதலியார் பழனி கோவில் நிர்வாகியாக இருந்தவர்னு சொல்லலாங்க. ஒரு முறை முருகேச முதலியார் பார்த்தீங்கன்னா சாது சாமியிடம் போய், சாது சாமி, என்னிடம் அளவில்லாமல் செல்வம் இருக்கிறது, ஆனால் பல காலமாக எனக்கு குழந்தை இல்லை, என்னுடைய குறை போக நான் என்ன செய்ய வேண்டும், அதற்கு ஏதாவது வழி சொல்லுங்கள் என்று முருகேச முதலியார் சாது சாமியிடம் கேட்டாராமா. இதை கேட்ட சாதுசாமி, இந்த மலையே நிரம்பி வழியும் அளவிற்கு பால் அபிஷேகம் செய் என்று முருகேச முதலியாரிடம் கூறியதாகவும் சொல்லப்படுதுங்க. சிறிது யோசிக்காத முருகேச முதலியார் பார்த்தீங்கன்னா பல ஊர்களிலிருந்து பால் கொண்டு வரப்பட்டு முருகனுக்கு பாலால் அபிஷேகம் செய்யப்பட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. அந்த அபிஷேக பால் வழிந்து மலையே நனைகின்ற அளவுக்கு மலையில வழிந்தோடும் அளவிற்கு அபிஷேகம் செய்ததாகவும் சொல்லப்படுதுங்க. பழனி முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்த சிறிது நாட்களிலேயே முருகேச முதலியாருக்கு இரட்டை ஆண் குழந்தைகள் பிறந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. தனக்கு குழந்தை பிறந்ததை எண்ணி மகிழ்ச்சி அடைந்த முருகேச முதலியார் ஆனந்தம் பக்தி உணர்ச்சி பெருக்கில் பழனி மலைக்கு ஓடி வந்த முருகேச முதலியார் சாது சாமியின் காலில் விழுந்து, சாமி, நான் ஒன்று கேட்டேன், ஆனால் முருகன் எனக்கு இரண்டாக கொடுத்து விட்டார்னு சொன்னாராமாங்க. முருகப்பெருமானுக்கு நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன், என்ன செய்ய வேண்டும் என சொல்லுங்க என்று கேட்டாராமா. அதற்கு சாது சாமி, நீ கொடுத்தா முருகன் வாழப்போகிறான், அனைத்தும் அவனுடையதே என்று சொன்னாராமா. உன்னுடைய ஆத்ம திருப்திக்காக அவனுக்கு தங்கத்தேர் செய்து வை என்று சொன்னாராமா. உடனே முருகேச முதலியாரும் தங்கத்தேர் செய்து வந்து கோவிலுக்கு காணிக்கையாக அளித்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அவர் அன்று காணிக்கையாக அளித்த தங்கத்தேர் தான் இன்று பழனி மலையில் பவனி வருதுன்னு சொல்லலாங்க. குழந்தை இல்லாதவங்க பழனி முருகப்பெருமானிடம் வேண்டிக் கொண்டு குழந்தை பிறந்த பிறகு இங்கு வந்து தங்கத்தேர் இழுப்பது இன்றளவும் முக்கிய வழிபாடாகவும் சொல்லப்படுதுங்க.
தங்கத்தேர் இழுப்பதற்காக தேவஸ்தானத்தின் சார்பாக கட்டணம் வசூலிக்கப்படுதுன்னு சொல்லலாங்க. தினமும் மாலை நேரத்தில் நடக்கக்கூடிய தங்கத்தேர் உற்சவத்தில் அந்த குடும்பத்தைச் சேர்ந்த 2 நபர்கள் தங்கத்தேரை வடம் பிடித்து இழுக்க அனுமதிக்கப்படுறாங்கன்னு சொல்லப்படுதுங்க. பழனி தண்டாயுதபாணி சாமி கோவில் அல்லது பழனி முருகன் கோவில் என்பது முருகனுடைய சிறப்புடைய கோவில்களில் ஒன்றாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த கோவில் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் மதுரையில் இருந்து 115 கிலோமீட்டர் மேற்கே உள்ள பழனியில் அமைஞ்சிருக்குதுங்க. இங்குள்ள முருகன் சிலை போகர் என்னும் சித்தரால் உருவாக்கப்பட்டதாகுங்க. முருகன் கோவில் குன்றின் உச்சியில் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த முருகன் கோவில் பார்த்திங்கன்னா அறுபடை வீடுகளில் ஒன்றாகவும் சொல்லப்படுதுங்க. முருகனுடைய சிலை பார்த்தீங்கன்னா நவபாசனத்தால் செய்யப்பட்டதுன்னு சொல்லலாங்க. சித்தர்களின் ஒருவரான போகரால் வடிவமைக்கப்பட்டதுன்னு சொல்லப்படுதுங்க. நவபாசனம் என்பது 9 வகையான நச்சு பொருட்களை சேர்ந்ததாகுங்க. இந்த நவபாசன சிலை மீன்களை போன்ற செதில்களை கொண்டதாகவும் சொல்லப்படுதுங்க. தற்போது இந்த நவபாசன சிலை பார்த்தீங்கன்னா சிறிது பழுதடைந்திருக்குதுன்னு சொல்லலாங்க. இரவு நேரத்தில் இந்த சிலையின் மீது முழுவதுமாக சந்தனம் பூசப்பட்டு, அதாவது சந்தன காப்பு செய்யப்பட்டு, காலையில் விஸ்வரூப தரிசனம் காணக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் சிறுவில்லை பிரசாதமாக வழங்கப்படுதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இது மிகச்சிறந்த மருந்தாகவும் சொல்லப்படுதுங்க. இவர் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரபலமான சித்தர்களில் ஒருவராகவும் சொல்லப்படலாங்க. இவர் நவபாசன முருகன் சிலையை செய்ததே மிகச் சுவையான தகவலாகவும் சொல்லலாங்க. அதே போல் அகத்தியர் பார்த்தீங்கன்னா தன்னை நாடி வருவோருக்கு பஸ்பம், வில்வை போன்ற மருந்துகளை அளித்து நோய்களை குணப்படுத்தி வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. போகர் பார்த்தீங்கன்னா நவபாசனத்தை கொண்டு செய்த வில்லைகளை தன்னை நாடி வருவோருக்கு மருந்தாக அளித்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அகத்தியர் மருந்துகளால் மக்கள் சீக்கிரமாக குணமடைந்துட்டு வந்தாங்கன்னு சொல்லலாங்க. ஆனால் போகர் மருந்துகளுக்கு வீரியம் அதிகமாக இருந்ததால மக்கள் உயிரிழந்தாங்கன்னு சொல்லப்படுதுங்க. இதை கண்ட போகர் நவபாசனத்தால ஒரு சிலை செய்து அதன் மீது சந்தனத்தை பூசி அதிலிருந்து ஒரு குண்டுமணி அளவுக்கு வில்வையை தன்னை நாடி வருவோருக்கு அளித்து நோயை குணப்படுத்தி வந்தாருன்னு சொல்லலாங்க. ஆண்டி கோலத்துல பக்தர்களுக்கு அருள்பாலித்து வராருங்க பழனிமலை முருகன். தண்டாயுதபாணி விக்கிரகத்திற்கு 4 விதமான அபிஷேக பொருட்கள் மட்டுமே பயன்படுத்தப்படுதுன்னு சொல்லலாங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி போன்றவையாகுங்க. பன்னீர் மார்கழி மாதத்தில் மட்டுமே பயன்படுத்தப்படுதுன்னு சொல்லலாங்க. இவைகளில் சந்தனம், பன்னீர் தவிர மற்றவை எல்லாம் தண்டாயுதபாணியில் சிரசில் வைத்து உடனே அகற்றப்படுவதாகவும் சொல்லப்படுதுங்க. அதாவது முடி முதல் அடிவரை அபிஷேகம் என்கின்ற முழு அபிஷேகம் சந்தனத்துக்கும் பன்னீருக்கும் மட்டும்தாங்க இருக்குது. இதில் சிரசு விபூதி என்பது சித்தர் உத்தரவால பக்தர்களுக்கு வழங்கப்படுகின்ற ஒரு பிரசாதம். அது கிடைப்பது மிகவும் புண்ணியமானதாகவும் சொல்லப்படுதுங்க. அதே போல் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 6 முறை தண்டாயுதபாணிக்கு அபிஷேகம் மற்றும் அலங்காரங்கள் செய்யப்படுவதாகவும் சொல்லலாங்க.
இந்த அபிஷேக அலங்காரங்கள் பார்த்தீங்கன்னா 5 முதல் 7 நிமிடத்திற்குள் முடிந்து விடுதுங்க. அபிஷேகம் முடிந்து அலங்காரம் செய்து விட்டாங்கன்னா அதற்கு பிறகு அடுத்த அபிஷேகம் வரும் வரை மாலை சாற்றுவதோ பூக்கள் அர்ச்சனை செய்வதோ கிடையாதுங்க. அதே போல் இரவு நேரத்தில் முருகப்பெருமானுடைய மார்பில் மட்டும் வட்ட வடிவிலான சந்தன காப்பு சார்த்தப்படுதுங்க. விக்கிரகத்தின் புருவங்களுக்கு இடையில ஒரு பொட்டு அளவுக்கு சந்தனம் வைக்கப்படுதுங்க. முன்னொரு காலத்தில் சந்தன காப்பை முகத்திலும் சாத்தி வந்தாங்க. பின்னாளில் தான் இந்த முறை மாற்றப்பட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த பதிவே நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. Thank you.